இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நேற்று எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு 4 ஜன்னல் என்று சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்டாக வரப்போகிற அந்த 10 பேர் யாருன்னு யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஆன்சர் 4 ஜன்னல்கள் தான். அந்த வின்னர்ஸ் யார் யாருன்னா Vaishnavi Muthur, Kokila, Abhinaya from Malaysia, Pammal Rajashree, Vennilari from Kallakurichi, Gowri Devdarshan from Udumalai, Jeevitha, Kala from Palai, Sandhya Sundar and Kavitha Neyveli. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரணுமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன, இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்வியை சரியா கவனிச்சு பதில் அனுப்புங்க. பதில சீக்கிரமா அனுப்புங்க. பதில சொல்ற ஃபர்ஸ்ட் 10 பேர் தான் நாளைக்கு எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வருவீங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். ஏங்க எங்கெங்க போறீங்க? எங்க போறேன்னு சொல்லாமே கூட்டிட்டு ஊருக்குள்ள வேற கூட்டிட்டு போறீங்க. எங்கெங்க போறோம்?
நான் தானே கூட்டிட்டு போறேன். அமைதியா செத்த வரியா? எல்லாம் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். நீ அங்க போனா சந்தோஷப்படுவ.
சந்தோஷப்படுவேனா? அப்படி என்னங்க இடம்? கோயிலுக்கு தானே போறீங்க?
கோயிலுக்கு போனா நீ சந்தோஷப்படுவ. அதை விட சந்தோஷப்படுற இடம் ஒரு இடம் இருக்கு, அங்கதான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? அப்படி என்ன இடங்க? எனக்கு தெரியாத இடம். வேற எங்க போனாலும் நான் அவ்வளோ சந்தோஷப்பட மாட்டேனே. கோயிலுக்கு போனா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
அடி என் பொண்டாட்டி, செத்த நேரம் கம்முன்னு வரியா? நான் கூட்டிட்டு போறேன், நீ வா, சரியா?
ஏங்க நான் ஒன்று சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, சரியா?
என்ன சொல்லு? அது நீ சொல்ற விஷயத்தை பொறுத்து தான். நீ தேவையில்லாத ஏதாவது சொன்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும். சரி, என்ன விஷயம் சொல்லு.
இல்லைங்க, என்ன இருந்தாலும் ஜோதியும் உங்க அத்தையும் நீங்க அப்படி சொல்லியிருக்க கூடாது. நீங்க விருந்தாளின்னு. பாவங்க, யார் மனசா இருந்தாலும் புண்படும் தானே.
தமிழ், நீ நல்லவதான், நான் ஒத்துக்கிறேன், சரியா? ஆனா நியாயம் அநியாயம்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க மட்டும் உங்க அம்மாவை இப்படி பேசலாமா சொல்லு? நான் முன்ன எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப எனக்கு அநியாயமா எது பட்டாலும் நான் கேட்க தான் செய்வேன். அது எங்க அத்தையா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல எங்க அம்மா இருந்தாலும் சரி, எங்க அப்பா இருந்தாலும் சரி, கேட்க தான் செய்வேன். அவங்க வந்தது பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லி அதுக்குன்னு அசிங்கப்படுத்துற அளவுக்குலாம் நடந்துக்கவே கூடாது யாரும். அதுவும் பணத்தை காட்டி அசிங்கப்படுத்துறது எனக்கு தான் செய்யும் தமிழ்.
புரியுதுங்க, அவங்க பண்ணது தப்பு தான். அதுக்கு நான் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்றீங்களே. பெரிய மாமா வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நான் சொல்லிட்டா அவ்வளோதான், என்ன பண்ணுவாரோ, அவருக்கு கோவம் வரும் தானே.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, நம்ம ஒன்றும் தப்பு பண்ணலையே, சொன்னா சொல்லிட்டு போறாங்க. நியாயம்னு ஒன்று இருக்குல்ல, அது அப்பாவுக்கு புரியும் தமிழ், சரியா? அதை பத்திலாம் நீ யோசிக்காத, நீ சந்தோஷமா இரு.
எனக்கு ஒரு விதத்தில் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்னதான் நீங்கள் பழச மறந்தாலும் உங்ககிட்ட இருக்க குணம் மாறவே இல்லைங்க. அப்பையும் இப்பையும் எப்போவுமே நீங்கள் இப்படி தான் பார்ப்பீங்க. ஏழை பணக்காரன் காசு பணம் வித்தியாசமே பார்க்காம தான் என் கூடயும் பழகுனீங்க.
அது என்னமோ தமிழ், காசு பணம்லாம் எனக்கு பார்க்க தோணல. நல்ல மனசு இருக்கணும், நல்லதே செய்யணும் தான் தோணுது. எனக்கு சின்ன வருத்தம் என்னன்னா, எங்கள் அம்மா முன்னாடி எய்த்து பேசிட்டேன் பாவம். எங்கள் அம்மாக்கு இதை பற்றி தெரியாதான். நீ அழுதவும் எனக்கு ரொம்ப கோவம் ஆயிடுச்சு. அதுவும் உங்கள் அம்மாவை அசிங்கப்படுத்தி பேசினதை கேட்டோன்னே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. உங்கள் அம்மான்னு இல்லை, யாருக்கு நடந்தாலும் நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். இருந்தாலும் உன் முகத்தில் அந்த கண்ணீரை பார்க்கும்போது ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அதனால தான் எங்கள் அம்மா முன்னாடி பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் வருத்தம்.
ஆமாங்க, அத்தையும் பாவம் தெரியுமா, நீங்கள் இப்படி பேச நினச்சி கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பாங்க.
அதுக்கு தான் எங்கள் அம்மா சமாதானப்படுத்தி தானே வந்திருக்கேன். எங்கள் அம்மா நான் என்ன செஞ்சாலும் புரிஞ்சுப்பாங்க.
ஆமா ஆமா, உண்மைதான். புள்ளைய விட்டு கொடுத்து பேசுவாங்களா? நீங்க அவ்வளோ பேசினாலும் நீங்க ஊட்டி விட்டோடனே உங்க அம்மா சாப்பிட்டாங்களே.
அப்புறம் அம்மா பிள்ளைக்கு இடையில எவ்வளவு நேரம் சண்டை இருக்கும், அதெல்லாம் எங்க அம்மா என்ன நல்லா புரிஞ்சுப்பாங்க.
எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஒரு சண்டை வந்தாதான் அவங்க கிட்ட இருக்கிற அன்பு அதிகரிக்குன்னு சொல்லுவாங்க. அதை இன்னைக்கு நேர்லயே பார்த்தேன்.
இன்னும் பார்க்க போற.
ஆ, என்ன சொன்னீங்க?
ஒன்றும் இல்லை, வா வா, எல்லாத்தையும் பார்க்க தானே போற, வா.
ஏங்க என்னங்க எங்க வீட்டு வாசல்ல வந்து நிறுத்திருக்கீங்க? என்னங்க?
நான் சொல்றேன் தமிழே, முதல்ல இறங்கு நீ.
ஐயோ, எங்க அப்பாக்கு தெரிஞ்ச அம்பிட்டு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும். முதல்ல நீங்க வண்டி எடுங்க. இதெல்லாம் தேவையா? எடுங்குங்க.
தமிழ், நீ இறங்குன்னு சொன்னேன். நான் சொன்னா நீ கேட்பியா கேட்க மாட்டியா?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. வேணாங்க, முதல்ல இங்க இருந்து கிளம்புவோங்க. எதுக்கு நீங்க முதல்ல இங்க வந்தீங்க? ஐயோ, நீங்க இங்க வரீங்கன்னு தெரிஞ்சா நான் சத்தியமா உங்க கூட வந்திருக்க மாட்டேங்க.
ஏண்டி உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு ஏண்டி இப்படி பயப்படுற, இப்படி நடுங்குற?
என்னங்க புதுசா கேக்குறீங்க? எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா நீங்க திரும்பவும்? ஏங்க, எங்க வீடா இருந்தாலும் இப்போ எங்க மேல அப்பா கோவத்துல இருக்காருங்க. என்னை பார்த்தாவே கோவப்படுவாரு. அப்புறம் அம்மாக்கும் அப்பாக்கும் சண்டை வருங்க. சொன்னா கேளுங்கங்க. வாங்க முதல்ல கிளம்புவோம். தெருவில் யாராவது பார்த்துட்டு சொன்னா கூட அம்பிட்டு தான்.
ஏண்டி தமிழ், இந்த பிரச்சனை தெரியாம நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிற?
அப்புறம் ஏங்க தெரிஞ்சு இப்படி கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
நீ என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க? நான் சொன்னா நீ கேட்கவியா கேட்க மாட்டியா சொல்லு. ஆ, முதல்ல நீ இறங்குன்னு சொன்னேன்.
இல்லைங்க, நம்ம போயிடலாங்க, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி.
தமிழ், முதல்ல இறங்கு முதல்ல. தமிழ், போ உள்ள போ.
என்னது உள்ளையா? என்னங்க விளையாடுறீங்களா? வேணாம் வேணாம், நான் போக மாட்டேன்ப்பா. உள்ள அப்பா இருந்தா அம்பிட்டு தான்.
சரி, இங்க இருந்தே உங்க ஆத்தாவை கூப்பிடு போ.
ஐயோ, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே. ஏன் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கீங்க? வேணாங்க, சொன்னா கேளுங்க. எனக்கு பயமா இருக்குங்க.
நான் பாத்துக்கிறேன் தமிழ், போய் உங்க அம்மா கூப்பிடு போ போ.
எனக்கு பயமா இருக்கு.
நான் தான் சொல்றேன்ல, கூப்பிடு.
ஆத்தா.
அடியே, நீ கூப்பிடுறது எனக்கே காதுல விழலடி, நல்லா சத்தமா கூப்பிடுறீ.
சத்தமாவா? ஐயோ ஆத்தா ஆத்தா ஆத்தா, என்னது தமிழ்ச்செல்வி குரலாட்டம் இருக்கு? என்ன தமிழு, நீயா இங்க எப்படி பிள்ளை வந்த? ஐயோ, உங்க அப்பா இருக்காருடி. ஆத்தா ஆத்தா, கத்தாத கத்தாத, இவர்தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆத்தா. தம்பி, என்ன தம்பி இங்க வந்து நிக்கிறீங்க? ஐயோ, அவர் உள்ளதான் தம்பி இருக்காரு.
அத்தை அத்தை பயப்படாதீங்க, அவர் உள்ளதானே இருக்காரு, நாங்க இங்கேயே நிக்கிறோம்.
ஐயோ, அவர் பார்த்தா அம்புடுதான் தம்பி. இன்னும் அவருக்கு கோபம் குறையல தம்பி.
அத்தை அத்தை பொறுமையா இருங்க. தமிழ் செல்வி நீங்க வருத்து பத்து வந்ததை நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருந்தா, எனக்கு மனசே கேட்கல, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்தேன்.
தமிழு, அப்படியா? நான் தான் சொன்னேன்ல நீ பார்த்து இருன்னு. எதுக்கு அழுதுகிட்டு கிடக்குற சொல்லு? இல்லாத்தா, நீ அப்படி வந்தோடனே எனக்கு மனசே சங்கடமாயிடுச்சு. ஆனா இவர் இங்க கூட்டிட்டு வருவா நான் நினைச்சு கூட பார்க்கல. பாத்தீங்களா, இங்க பயமா இருக்குங்க. வாங்குங்க போயிடலாம்.
அத்தை, முக்கியமா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன். எங்க அத்தை பண்ணது ரொம்ப தப்பு தான், பெரிய தப்பு. அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
ஐயோ தம்பி, என்ன பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. என் மவ சந்தோஷமா இருந்தா போதும்ப்பா. நான் அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் அவ நல்லபடியா வாழ்ந்தா போதும் தம்பி. ஆத்தா, என்னை மன்னிச்சிடாத்தா. என்னாலதான் உனக்கு இந்த அசிங்க அவமானம்லாம். எனக்கு மனசே ஆவல தெரியுமா?
ஆமா அத்தை, எங்க அம்மா கூட உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க.
ஐயோ, இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்கப்பா. நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே போதும், எனக்கு வேற ஒன்றும் வேணாம். தமிழ், நீ என் அம்மாவை பத்தி கவலைப்படாத, சந்தோஷமா இருடி, சரியா? சரியாத்தா. அப்பா அப்பத்தாலாம் என்ன பண்றாங்க? எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்கடி, அதனாலதான் எந்திரிச்சு வரல. நான் இங்க திண்ணையில தான் படுத்திருந்தேன், உன் குரல் கேட்டோட தான் வந்தேன். ஐயோ, எனக்கே பயமா இருக்குடி, உங்க அப்பா முழிச்சிட்டாருன்னா அம்பிட்டு தான். இவர் தான் அத்தா கூட்டிட்டு வந்தாரு. சரி வாங்குங்க போலாம்.
இரு தமிழ், முக்கியமான விஷயம் இருக்குல்ல.
முக்கியமான விஷயமா? என்னதுங்க?
அத்தை, எங்களுக்காக ஆசை ஆசையா தீபாவளி சீர் கொண்டு வந்தீங்க, அதை எங்களுக்கு கொடுக்க முடியாம தானே வருத்தப்பட்டு வந்தீங்க. அதை கொடுங்க அத்தை, நாங்க வாங்கிட்டு போறோம்.
தம்பி என்ன சொல்றீங்க?
ஆமா அத்தை, அதுக்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சீர் தானே, அப்ப கொண்டு வாங்க, நாங்க இங்கேயே வாங்கிட்டு போறோம். என்ன தமிழ், சொல்லு தமிழ்.
ஆமா அத்தா, முத முதல்ல எங்களுக்கு ஆசையா நீ வாங்கிட்டு வந்த சீரு நீ கொண்டு வா, நான் கொண்டு போறேன். உண்மையுமே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தம்பி. ஏழை பணக்காரங்க வித்தியாசம் பார்க்காம நான் கொடுக்குற சீரி வாங்குறதுக்கு இம்புட்டு தூரம் வந்திருக்கீங்களே. உண்மையுமே என் மவளும் நானும் கொடுத்து வச்சிருக்கணும்.
பரவாயில்ல அத்தை, முதல்ல சீரை கொண்டு வாங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
சரி சரி, இங்கே இருங்க, நான் போய் சீரை கொண்டு வந்துடுறேன். ஆ, சவுண்ட் எதுவும் போட்டுறாத, வந்துடுறேன் வந்துடுறேன். ஏங்க இதுக்குதான் என்ன கூட்டிட்டு வந்தீங்களா இம்புட்டு தூரம்?
ஆமா ஆமா, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன்.
தமிழ் தம்பி இந்தாங்கப்பா, வாங்கிக்கங்கப்பா, என்னால் முடிஞ்ச தீபாவளி சீரு.
அத்தை ரொம்ப சந்தோஷம், இது மாதிரிலாம் நான் வாங்கினது கூட கிடையாது. தமிழ்செல்வி, அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் வா.
ஐயோ தம்பி, அதெல்லாம் எதுக்குப்பா?
நீங்க சும்மா இருங்க அத்தை, விழு தமிழ்.
ஆத்தா எங்களை ஆசீர்வாதம் பண்ண ஆத்தா. நோய் நொடி இல்லாம சீரும் சிறப்புமா ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். எந்திரிங்க எந்திரிங்க. தமிழ், சத்தியமா நானே இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்துருந்தா கூட கிடைச்சிருக்க மாட்டாரு. உனக்கு கிடைச்சவர் ரொம்ப தங்கம், பத்திரமா பார்த்துக்கடி சரியா? இவருக்காக நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கலாம். சரி ஆத்தா, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. நான் புறப்படவா? சரி, பார்த்து பத்திரமா போங்க தம்பி, எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. இப்போ என் மனசு குளிர்ந்து போச்சு, சந்தோஷமா இருங்க. இதுக்காக வீட்டுல இருந்து சத்தம் போடாதீங்க.
சரிங்க அத்தை, இப்பதான் உங்க பொண்ணு முகத்துல சந்தோஷத்தை பாக்குறேன். சரி அப்ப நாங்க வரோம், வா தமிழ் போலாம்.
வரோம் ஆத்தா. சரி சரி, பார்த்து பத்திரமா போங்கப்பா, பத்திரமா போங்க, சந்தோஷமா இருங்க. ஐயா கருப்பு, என் குறையெல்லாம் தீர்த்துட்டேன். இதே மாதிரி என் மாவை என்னைக்கு சந்தோஷமா வாழணும், அது போதும் எனக்கு. நல்ல வேளை என் புருஷன் கண்ணில் படாம தப்பிச்சிட்டோம். நம்ம உள்ள போயிருவோம் நைசா.
என்ன மேடம், வீடு வந்துருச்சு, இறங்க மனசு இல்லையோ? ஏய் தமிழ் செல்வி, வீடு வந்துருச்சுடி, கீழே இறங்கு.
என்னங்க அதுக்குள்ள வீடு வந்துருச்சா?
ஆமா ஆமா, இறங்கு முதல்ல.
மன்னிச்சிருங்க, வீடு வந்ததே தெரியாம உட்காந்துட்டு இருந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், மேடம் முகத்துல ஏதோ வித்தியாசம் தெரியுதே, ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன இருக்காதாங்க, நான் என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்ததே இல்லைங்க.
ம், அப்படியா? அப்படி என்ன சந்தோஷமா இருக்க? என்னாச்சு, அப்படி என்னாச்சு?
எல்லாம் உங்களால தான், உங்களால் மட்டும்தான். நீங்கள் கிடைக்க நான் மட்டும் இல்லை, என் குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணும். எந்த பையனும் இந்த மாதிரி பண்ண மாட்டான். தான் மாமியார் அசிங்கப்பட்டு நினச்சி மாமியாரை சமாதானப்படுத்த எத்தனை மருமகன் போவான்? நான் ஆனால் கொடுத்து வச்சவன்.
ம், அப்படியா? நான் போவேனே, என் மாமியாருக்காகன்னு இல்லை, எங்க அநியாயம் நடந்தாலும் நான் தட்டி கேட்பேன்.
அதான் எனக்கு தெரியுமே, என் பாண்டி மாமா பத்தி எனக்கு தெரியாதா? ஆ சொல்லுங்க.
ஆ பாரா, பேர்லாம் சொல்ற. ம் ம் மேடம் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கீங்க. தமிழ்ச்செல்வி லக்கா இருக்கு.
ஏங்க சொல்லாம கொள்ளாம எங்க ஆத்தா வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டீங்க. அத்தை கிட்ட என்ன சொல்லுவீங்க? ஐயோ பயமா இருக்குங்க.
ம், எனக்கு உங்க அம்மாவை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கிறது முக்கியம் இல்லை, எங்க அம்மாவையும் நான் சந்தோஷமா தான் வச்சுக்குவேன். நான் ஆல்ரெடி எங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், உன்னை கூட்டிட்டு போய் தீபாவளி சீர் வாங்க போறேன்னு.
ஏங்க என்ன சொல்றீங்க? நெசமாவா? அத்தைகிட்ட சொல்லிட்டு தான் எங்க வந்தீங்களா?
ஆமா தமிழ், எங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன்.
அத்தை எதுவும் சொல்லலையா? என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்ல போறாங்க? என்ன மாதிரி தானே எங்க ஒன்றும் சொல்லலை. நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்னு சொல்லி நீங்க போய் தாராளமா சீரை வாங்கிக்கோங்க, அது உங்க உரிமைன்னு சொல்லிட்டாங்க.
அப்படிங்களா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, அதுக்குன்னு இப்படி வாசல்ல நின்று பேசணுமா? வா உள்ள போய் அம்மா கிட்ட சொல்லலாம் சீர் வாங்கிட்டு வந்துட்டோன்னு. வா போலாம்.
சரி வாங்க, சேர்ந்து போலாம். வாங்க வாங்க.
சரிம்மா, நீ உள்ள போ, நான் அந்த வண்டியை ஓரமா நிறுத்திட்டு வரேன்.
அப்பாடி, இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. எப்படியோ ஆத்தாவை பார்த்துட்டோம், ஆத்தா மனசு குளிர வச்சுட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அம்மா வீட்ல இருந்து சீர் வந்திருக்கு, அதை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. போய் அத்தைகிட்ட காமிப்போம்.
அம்மா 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 அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? இங்க வாங்க சத்த.
பாண்டி போயிட்டு வந்துட்டேயா?
என்னம்மா எல்லாம் சந்தோஷமா இருக்குங்க, என்ன விஷயமா?
அதாண்டி ஒன்னும் தெரியல. பாத்தியா கூத்த? இப்பதான் நாய் பண்ணி மாதிரி சண்டை போட்டுச்சுங்க. இப்ப எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்குங்க. என்னன்னு தெரியல, பாப்போம் இரு.
ஆமாம்மா, இப்பதாம்மா வந்தோம்.
என்ன தமிழ் செல்வி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியாமா?
ஆமா அத்தை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருந்ததே இல்லை என் வாழ்க்கையில.
அப்படியாமா?
ஆமாமா, எல்லாம் உங்க பையனால தான் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே. என்னம்மா இவனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றா, என்னவா இருக்கும்?
தெரியலடி, இரு கேட்போம். என்ன மதனி, என்னாச்சு? ஒரே சந்தோஷமா இருக்கீங்க, என்ன? அது ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, நீ தான் அவங்க அம்மா கொண்டு வந்த சீரை வேணாம்னு சொல்லி அனுப்பிட்டல. பாண்டிக்கு மனசு கேட்காம பாண்டியும் தமிழும் அவங்க வீட்டுக்கு போய் அந்த தீபாவளி சீரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னது, சீரை வாங்கிட்டு வந்துருச்சுங்களா? என்ன மதனி சொல்றீங்க? ஆமா லக்ஷ்மி, தமிழ்ச்செல்வி அழுததை பார்த்து பாண்டிக்கு மனசே கேட்கல. அதான் உடனே அவங்க வீட்டுக்கு போய் அவனே சீரை வாங்கிட்டு வந்துட்டான்.
அத்தை, எங்க ஆத்தாவை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? ஆனா எங்க அப்பாவை தான் பார்க்க முடியல. எங்க ஆத்தா வெளியே வந்து எங்களுக்கு சீரு கொடுத்துச்சு. உங்க பையனும் நானும் எங்க ஆத்தா காலில் விழுந்து கும்பிட்டு சீரு வாங்கிட்டு வந்தோம். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
நீ இதே மாதிரி என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும் தமிழ்ச்செல்வி, அதுதான் எங்களுக்கு வேணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எம்மா பாத்தியா என்ன வேலை பண்ணிருக்காளுகனே, இதை சும்மாவே விடக்கூடாதுமா, பேசு.
மதனி, இதெல்லாம் சரியா சொல்லுங்க. அண்ணன் ஊர்ல இல்லாத சமயத்துல இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஆ, வந்தா திட்ட மாட்டாரா என்ன? லக்ஷ்மி, நீ தேவையில்லாத பேசாத சரியா? உங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிய போறதில்ல. நீங்களும் சொல்லக்கூடாது, அப்படிதான் சொல்லுவேன். அவங்க ஒன்றும் இந்த வீட்டுக்கு வந்து சீர் கொடுக்கல, இதுங்களா போய் வாங்கியிருக்குங்க.
அப்படி சொல்லுங்கம்மா, இது எங்களோட உரிமை. நாங்க சீர் வாங்குவோம், வாங்காம இருப்போம். அதை கேட்க நீங்களாம் யாரு?
இல்ல பாண்டி, உங்க அப்பாக்கு தெரிஞ்சா சண்டை வரும், அதனால தானே வேணான்னு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை.
அத்தை, அதை நினைச்சு நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அதை எப்படி பாத்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும், சரியா?
அம்மா, இதெல்லாம் உனக்கு தேவையா? அவங்க விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுற? அவங்க வாங்குறாங்க, வாங்காம போறாங்க, நமக்கு தேவையில்லை. நீ சும்மா இருக்கியா சத்த?
லக்ஷ்மி, உங்க அண்ணன்ட்ட இதெல்லாம் சொல்லாத, இருக்கிற குடும்பத்துல இருக்க சந்தோஷமும் குறைஞ்சிரும், அப்படிதான் சொல்லுவேன். நான் ஏன் சொல்ல போறேன், ஊர்க்காரன் எவனும் சொல்லாம இருந்தா சரிதான்.
அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. விஷயம் அப்பா காதுக்கு போச்சுன்னா அது இந்த வீட்டில் இருக்கவங்கள அதை மட்டும்தான் இருக்கும். என் பொண்டாட்டி இதே மாதிரி என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும். அதை கெடுக்கணும்னு யாராவது நினைச்சா அவங்கள சும்மாவே விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
விடு பாண்டி, நடந்தது நடந்துச்சு, நடந்ததுலயே ஒரு நல்லது. நீங்களே தலை தீபாவளிக்கு போய் சீர் வாங்கிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சுல, விடு விடு.
சரிம்மா, சரி நான் மேலே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். தமிழ்செல்வி மேலே வா.
அத்தை, எங்க ஆத்தா பலகாரம்லாம் சூப்பரா செய்யும், எனக்கு கொடுத்து விட்டுருக்கு, சாப்பிட்டு பாருங்க வாங்க.
நீ செஞ்சது அம்புட்டு ருசியா இருந்துச்சே தமிழ் செல்வி.
நானே எங்க ஆத்தாட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன், இது அதை விட ருசியா இருக்கும், வாங்க சாப்பிடலாம் வாங்க.
அப்படியா, சரி வா வா போய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
பாத்தியம்மா, எல்லாம் சேர்ந்து நம்மளை எப்படி வெறுப்பேத்திட்டு போறாங்கன்னு. இவங்களை சும்மாவே விடக்கூடாதுமா.
ஆமாண்டி, அந்த பாண்டி பையலும் ரொம்ப தான் ஆடுறான். அவனுக்கு வச்சிருக்கேன் கச்சேரி இன்னைக்கு ராத்திரி, பார்த்துப்போம் நம்மளா அவனானு. பொண்டாட்டி பொண்டாட்டி நாளைய நாளைக்கு பொண்டாட்டியே மறந்துட்டு நிப்பான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட் ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழோட அம்மா லதா அவங்க அப்பா என்ன பண்ணி கொண்டிருந்தார் என்று சொன்னாள். மறுபடியும் சொல்றேன், தெளிவாக சொல்றேன். தமிழ் அம்மா லதா தமிழிடம் தனது அப்பா என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொன்னாள். இதுக்கான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. அந்த 10 பேர்ல நீங்களும் வந்து நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய், லவ் you all.